ஆமாவா இல்லையா? ஒரு வீட்டில் ஒரே ஒருத்தர் ஒரு மந்திரியாக வந்துட்டார்னா அந்த குடும்பத்துக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்க? சாதாரணமாக ஒருத்தர் வார்டில் நின்று ஒரு வார்டில் எலெக்ஷனில் ஜெயிச்சிட்டாருன்னா அந்த குடும்பம் எப்படி இருக்கும்? அப்படி சட்டையெல்லாம் தூக்கி விட்டுட்டு அவங்க பிள்ளைகளை கேட்டு பாருங்க, இல்லை கூட பிறந்தவங்களை பற்றி கேட்டு பாருங்க, அவரை தான் அடையாளம் காமிப்பாங்க. யார்? இன்னாருடைய தம்பி, இன்னாருடைய அண்ணன். ஏன்? அவர் ஏதோ ஒரு பதவியில் இருக்கிறாராம். ஒரு வார்டில் நின்று ஜெயிச்சதுக்கு ஒரு கவுன்சிலரா இல்லையா, ஒரு எம்எல்ஏவா, ஒரு மந்திரியா, முதலமைச்சராக இருந்தா, மினிஸ்டராக இருந்தா யோசித்து பாருங்க, ஒரு ஜனாதிபதியாக இருந்தா அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க? அப்படி பெருமையாக பேசுவாங்க இல்லையா? பேசுவாங்களா பேச மாட்டாங்களா? இன்னைக்கு பார்க்குறீங்கல்ல, ஒரு அமைச்சர் மட்டும் இங்கிட்ட இந்த ரோட்டு வழியே போட்டோம், அந்த அமைச்சருக்கு முன்னாடியும் பின்னாடி எத்தனை வண்டி போகும்? ஏன்? பாதுகாப்பு நம்ம சொல்கிறோம், அதில் தான் அவர் பந்தாவே அடங்கியிருக்கு. அது ஒரு பெருமை தானே. அப்போ சாதாரண ஒரு பதவிக்கே இப்படி ஒரு பந்தா, ஒரு பெருமை பேசுகிற அளவுக்கு இருக்கு அப்படின்னா, தாவீதுடைய வம்சத்தின் வழியில் இந்த அண்ட சராசரங்களை படைத்த தெய்வம், வானத்தையும் பூமியை உண்டாக்கின தெய்வம் இயேசு கிறிஸ்துவாக மனுஷகுமாரனாக அந்த குடும்பத்தின் மூலமாக வெளிப்பட்டிருந்தார்னா சிந்திச்சு பாருங்களேன், அதை சொல்லவே வேணும். அல்லேலூயா சொல்லுங்களேன். எத்தனை பேர் அதை உணர்றீங்க? இன்னைக்கு அந்த பாக்கியத்தை உங்களுக்கு எனக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கொடுத்திருக்கிறார். எத்தனை பேர் அதை நம்புறீங்க? அல்லேலூயா. அதனால தான் நம்ம அவரை வெறும் கடவுளை மட்டும் பார்க்கறது இல்லை. அவர் நமக்கு யாரு? அப்பா. அப்பா என்று அழைக்கும்படியான புத்திர சுவிகாரத்தின் ஆவியை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய